ஏலே ஆக்கங்கட்ட கூவ எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுதான் நண்பர்களே. இன்னைக்கு இந்த பதிவு யாருன்னா நம்ம elagayu ஃபேமிலி இளவரசர் காயத்ரி தங்கச்சி தான் இந்த பதிவு. என்னடா நீங்க நினைக்கலாம், என்னடா இப்போ பார்த்தாலும் இளவரசர் காயத்ரி பத்தி பேசிட்டு இருக்கவங்க வேற வேலையே இல்லை நினைக்கலாம். அவங்க மேல இருக்க ஒரு நல்ல அக்கறையில ஒரு ஒரு குடும்பத்தில் உள்ள மாதிரி நினைச்சு நான் ஒரு நல்ல நண்பனா, ஒரு அண்ணனா, ஒரு தங்கச்சியா நினைச்சு நான் வீடியோ போடுறேன். தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க. இந்த பதிவை பேசும்போது எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, வேதனையா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் நண்பர்களே, நம்ம elagayu ஃபேமிலி இளவரசன் வந்து தெரியும், குடிச்சாரு வச்சாரு வீட்டம்மா சண்டை போடுதாரு, எங்க போனாங்க போனா தெரியும். ஆனா இப்ப அவங்க வீட்டுல நடந்த சம்பவம் தான். என்ன சம்பவம் தெரியுமா? அவங்க வீட்டுல வந்து ஒரு பாம்பு புகுந்துருச்சு. என்னடா பாம்பு தானே புகுந்துச்சு, இது ஒரு பெரிய விஷயமா, எல்லா வீட்லயும் வர்றதானே நினைக்கலாம். நான் என்ன சொல்றேன், அது பாம்புன்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், உங்க வீடியோல மலை பாம்பு மாதிரி இருக்கு. அது என்ன பாம்பு தெரியுமா? கண்ணாடி விரியன். இருக்கிறதுலே மோசமான கொடிய பாம்பு, விஷம் உள்ள பாம்பு பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி விரியன் பாம்பு மட்டும்தான். ஆஹ் பாத்தீங்கன்னா இப்ப அவங்க வீட்டுக்குள்ள வந்து இதே மாதிரி டெய்லி பாம்பு ஒவ்வொரு பாம்பா வருதான். அதுக்கு முத நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா சார பாம்புன்னு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி தேள் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பூரா விரு பெரிய பூரா வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி விருசம் பாம்பு வந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு பாம்புகள் பூச்சிகளாக வருதுன்னா அதுக்கு என்ன செய்யணும்? அது விலங்குகளுக்கு ஒன்றும் தெரியாது. அதாவது ஆறு அறிவு இருக்க மனுஷனுக்கே அறிவு இல்லாதப்போ அது அஞ்சு அறிவு கூட இருக்காது. அதுக்கு என்ன செய்யும்? அது வந்து விலங்கினங்கள் அப்படித்தான் இருக்கும். நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? நமக்கு குழந்தை இருக்கு, ஆதிக்குட்டி இருக்கா, ஆதிக்குட்டி குழந்தை இருக்கு, தங்கச்சி இருக்கு. தங்கச்சி நீங்க எல்லாம் சேஃபா இருக்கணும் முதல் விஷயம். இந்த ஏன் அந்த மாதிரி காடு மாதிரி இருக்க வீட்டில் போய் நீங்க வாடகைக்கு இருக்கீங்க? சரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ வேற ஏதாவது ஒரு நல்ல சிட்டிக்குள்ள எங்கேயாவது போய் இருந்து இருக்க வேண்டியதானே. நீங்க நீங்க என் ஆம்பளை காட்டாம்பளை வெளியே போயிருவீங்க. தங்கச்சி காயத்ரியும் ஆதிக்குட்டியும் வீட்டில் ஒத்தையில இருப்பாங்க. இப்போ இங்கே ஆம்பளை இருக்க போய் இந்த அந்த பாம்பை பிடிச்சி கொண்டு தூரம் கொண்டு விட்டுட்டே இல்லை ரைட்டு. ஒருவேளை நீ இல்லை அப்படின்னா தங்கச்சி நிலைமை என்ன ஆகும்? ராத்திரி நேரம் லைட்டு கிட்டு போடாமல் வாசப்படி தாண்டி காலங்களை வச்சு வழியில படுத்து கிடந்ததை மிதிச்சா நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்க. அது சொல்லக்கூடாது, சங்கடமா இருக்கு. அதனால யாருக்கும் எந்த இது வரக்கூடாது. நீங்க அதனால வந்து இந்த குடும்பத்தை கொஞ்சம் பாருங்க. இளவரசனை தங்கச்சி காயத்ரி குடும்பத்தை பாருங்க. பாம்பு கும்பு வராம இருக்குன்னா அந்த செடியெல்லாம் வைப்பாங்களாம், பச்சை செடியெல்லாம் செடி வைப்பாங்க, வெள்ளை பூடை அரைச்சி ஊற்றுவாங்க, மண்ணெல்லாம் ஊற்றுவாங்களாம். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் செஞ்சு வைங்க. முடிஞ்ச அளவுக்கு வேற வீடை பார்த்து போங்க, போய் உங்கள் ஃபேமிலியை பாருங்க, குடிக்காதீங்க, கொஞ்சம் கரெக்டாக இருங்க. சரி, அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சொல்லிக்கிறேன் விஷயம் என்னன்னா, இந்த வீட்டில் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செருப்பு ஷூவெல்லாம் போடும்போது அதை தட்டி நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் செருப்பு ஷூ போடுங்க. ஏன்னா அதுக்குள்ளே கூட பூச்சி வெட்ட பாம்பு கும்பு எல்லாம் உள்ளே கிடக்கும். அப்புறம் சாக்ஸுக்குள்ளே கிடக்கும், துணிமணிக்குள்ளே பூரா தேள் எல்லாம் கிடக்கும். எல்லாமே கவனமாக நல்லா உதறி வெயிலில் காய போட்டு அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு கொடுங்க, வைங்க. எப்பவுமே கவனமாக வாங்க. ஏன்னா வீட்டில் அடிக்கடி பாம்பு வருது. அடிக்கடி பாம்பு கும்பு வந்துச்சுன்னா அந்த கோயில் குளத்துக்கு ஏதாவது போய் செய்வாங்க. அந்த நாகத்தேசம் ஏதாவது இருக்குன்னா வரும், அதை போய் செய்யுங்க. பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. நான் வந்து நேரில் வர முடியல, ஆனால் வீடியோ மூலயமா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். அதனால் ஒரு நல்ல நண்பனாக, ஒரு பிரதராக, தங்கச்சி எனக்கு ஒரு காயத்ரி தங்கச்சியாக, என் மருமகன் ஆதிக்குட்டி, நான் ஒரு உறவாக தான் பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன பே சொல்கிறத செய்வீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. வீடியோ பிடிச்சா like பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி போய் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.